யாழ்ப்பாணம் இப்படியாண்டு யோசிக்க தோணும் பாருங்க. பண்டாரவன்னியன் சிலை 9 மணி. காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் இங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தை பதிலாக நிற்கிறோம். அலங்கரிக்கப்பட்டிருக்கு மணிக்கூட்டு கோபுரம். இது வந்து வருடா வருடம் இப்படி அலங்கரிக்கப்படுறது. புது வருடத்தண்டு இந்த இடத்துல வந்து பிரமாண்டமாக வெடிகள் எல்லாம் கொளுத்தி நிறைய பேர் நின்று புத்தாண்ட வரவேற்கிறது வழக்கம். இன்றைக்கு வந்து இந்த இடத்துல அதிகமான மக்கள் வந்து கூடி நின்று இந்த நத்தார் பண்டிகை நாளில் சந்தோஷமா மக்கள் எல்லாம் நடமாட்டங்கள் இதுகளெல்லாம் வெளிநாடுகளில் இருப்பவரெல்லாம் உங்களுடைய யாழ்ப்பாணத்தில் என்னென்ன நடக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் வந்து டான் டிவியின் அலங்கரிப்புகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. டான் டிவி வந்து இந்த கலர் லைட் மணிக்கூட்டு கோபுரத்தை அலங்கரிச்சிருக்கணும். பாருங்க, எவ்வளோ பேர் நின்று பார்க்கணும் இந்த இது காட்சி பார்த்தீங்களா? இந்த பாருங்க, வாகனங்கள் எல்லாம் நிறைய வாகனங்கள் எல்லாம் இது வழியெல்லாம் ரவுண்ட் அடிச்சு கொண்டு இந்த சந்தோஷம் கொடுத்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. பாருங்க, பாருங்க எத்தனை வாகனங்கள் போதும்னு சொல்லி யாழ்ப்பாணம் இப்படியாண்டு யோசிக்க தோணும் பாருங்க. இந்த வாகனங்கள் இந்த பெருமதிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன இவ்வளவு மாற்றம், நிறையவே யாழ்ப்பாணத்துல மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வாகனங்கள் வருது பாருங்க. இதுல வந்து மன்னர்களுடைய சிலை இருக்குது. வேண்டும் பாருங்க, வாகனங்கள் எல்லாம் வெட்டி கொண்டு வருது பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு வாகனங்கள் வெட்டி கொண்டு போகுது. குடும்பம் குடும்பமாக இந்த இடங்கள்ல வந்து நேரத்தை கழிச்சு கொண்டிருக்கணும். எல்லா பக்கமும் வாகனங்கள்லாம் பாருங்க. இந்த பாருங்க, இதுல வந்து வரவேற்பு பதாகை ஒன்று செய்து விடாக்கு பாருங்க. பாத்தீங்களா? இதுல முக்கியமான விஷயத்தை சொல்லணும், 3 மன்னர்களுடைய சிலை இருக்குது இதுல. அதை நாங்கள் சொல்லியாக வேண்டும். இந்த இடத்துல எப்படி எங்களுடைய பழமை இதுகளை எல்லாம் சொல்லியே ஆகணும். பாருங்க, அதுல ஒவ்வொரு இதுகளும் வந்து ஒவ்வொரு மாதிரி அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸாக எல்லாம் குடும்பமாக சேர்ந்து கூடி இந்த மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிச்சு கொண்டு நிற்கிறாங்களா. ஐஸ்கிரீம் வாகனங்கள் எல்லாம் வந்து நிற்கிது இந்த இடத்துல பாருங்க. பார்த்தீங்களா? பாருங்க.
உங்களால் பண்டார மணி சிலை.
அப்போ இது பராசகரம் சிலை. அதை வடிவாக காட்டுவோம் இருக்கா. இதான் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய மன்னன் பராசகரத்துடைய சிலை.
சிலை
பராசகரம் வந்து பிரபலமான மன்னர். என்னன்னு சொன்னால் அவரை பற்றி நூல்கள் எல்லாம் நிறையவே இருக்குது.
நூல் இருக்குது.
பராசகரம் மன்னருடைய சிலை,
வர்ற பிள்ளையார்
பராசகர புள்ளியாவில் எல்லாம் இருக்கு. பராசகர மன்னருடைய சிலை. பண்டாரவன்னியன் சிலையை பார்ப்போம் இருக்கா பாருங்க. நம்முடைய தலையை பார்ப்போம். பண்டாரவன்னியன் பல வீர தீர செயல்களை செய்த நம்முடைய தலையை பார்ப்போம். பண்டாரவன்னியனை பார்ப்போம் பாருங்க. இந்த பாருங்க, எல்லாள மன்னனுடைய சிலை. சரியா? அது மாதிரி அந்த அந்த மன்னனை பார்ப்போம் வாங்க.
இது எல்லா
அடுத்தது வந்து
நேரம் 9 மணி.
கூட்டம் அதிகமாக தான் இருக்கு பாருங்க.
பாருங்க, அந்த நேரம் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து 9 மணி. 9 மணிக்கு வந்து மக்கள் இதில் மகிழ்ச்சியாக நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பண்டாரவன்னியனாக இருக்கும். அந்த மன்னரை பார்க்கும் பொழுது அப்படி தெரியுது. பண்டாரவன்னியனுடைய சிலை பாருங்க, பண்டாரவன்னியனுடைய சிலை. அது அங்கால வெள்ளனை பார்த்தா சரியா
ஓ பாரு சார்.
பராச மன்னருடைய சிலை. நாங்கள் அந்த அலங்காரங்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்தினுடைய மகிமை இந்த இதில் காட்ட வேணும்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். சரியா? எங்களுடைய பழமை யாழ்ப்பாணத்தினுடைய தனித்துவங்களை காட்ட வேணும்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். பாருங்க, வாகனங்களெல்லாம் வருது, எங்களுக்கு போட்டுக்கொண்டு நிறைய பேரெல்லாம் வந்து நிற்கணும் பாருங்க. சின்ன பிள்ளைகளை கூட இந்த ரெண்டு பேரும் வெள்ளைக்கார பிள்ளைகள் பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய பேர் சுத்த வர வந்து எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். இதையும் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல வருடம் முடியும் வரைக்கும் இந்த அலங்காரங்கள் இருக்கும் வரைக்கும் இந்த இடத்துல மக்களை தான் பார்க்க முடியும். இறுதி 31ஆம் தேதி என்ன 31ஆம் தேதி வந்து வான வேடிக்கைகளோட பிரமாண்டமாக இந்த இடத்துல சனத்தை விலத்தில்லாத அளவுக்கு மக்கள் நிப்பினோம்.
31ஆம் தேதி வான வேடிக்கைகள்.
நீங்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காட்சியில் 31ஆம் தேதி இடம்பெற அந்த வான வேடிக்கைகளை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுடைய ஈழத்தில் இடம்பெற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் காட்டி கொண்டிருக்கிறேன். நாங்கள் தொடர்ந்தும் இந்த வீடியோவை தொடர் நிறைவு செய்து கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.